நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழை மரம் வளர்ப்பு மற்றும் பராமரிப்பு வீட்டு முறையில் வந்து செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க, நம்ம சேனலுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க அப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வாழை மரம் வீட்டு முறையில் வளர்ப்பை பற்றி போட்டிருந்தோம். அதில் இடைக்கட்டியாக இருந்த மரங்கள்லாம் இப்போ நல்லா வளர்ந்து தார் போட்டிருக்கு பாருங்கள். மொந்தம் தார், ரெண்டு பழங்கள் கூட பழுத்து இருக்குது. அதில் நல்லா பெரிய பெரிய தாராக போட்டிருக்கு. நல்லா ஆறு அடி இருந்த மரக்கன்றுகள்லாம் இப்போ நல்லா வரும் பன்னெண்டு பதிமூணு அடி உயரத்துக்கு நல்லா வளர்ந்துருக்கு. இது நம்ம வெட்டி விடலை, ஒரு தடவை வெட்டி விட்டோம் இடைக்கட்டியாக இருக்கிறப்ப, அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்துருச்சு. ஒரு அவரை கொடி வந்து இதுலேயே வந்து வளர்ந்துருக்கு. இன்னும் வந்து பூ பூத்து காய் வைக்கல, கொடி மட்டும் வளர்ந்துருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு. இதில் ஊடு பயிர் மாதிரி அப்படியே ஊடு பயிர் மாதிரி நல்லா வளர்ந்துருக்கு, செழிப்பாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் காய் வச்சிரும். அது ஒரு கொடி மட்டும் வளர்ந்துருக்கு. அது ஏதோ ஒரு விதை இதில் விழுந்திருக்கும் போல், அது நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுக்கு நல்ல உரங்கள், இயற்கையான உரங்கள் தான், அதிகப்படியான உரங்கள்லாம் பயன்படுத்தலை. இப்பயும் சில இலைக்கட்டைகள் இருக்குது. அது கொஞ்சம் உயரம் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு தடவை வெட்டி விட்டால் நல்லா வளர்ந்துரும் பாருங்கள். நல்லா பன்னெண்டு பதிமூணு அடி உயரம். அங்கே ஒரு தார் போட்டிருக்கு. அதே மாதிரி இந்த சைடில் ஒரு தார் போட்டிருக்கு பாருங்கள். இந்த சைடு தார் போட்டிருக்கு. நம்ம வந்து இயற்கை முறத்தில் தான் இதெல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். செயற்கையாக எந்த உரமே பயன்படுத்தலை. நம்ம புதுசாக ஒரு வாழை மரம் வந்து வாங்கி வச்சோம். அதுதான் சரியான முறையில் வளரல. அதற்காக தான் இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்ணுறேன். இந்த ரஸ்தாலி தார் வந்து நம்ம ஒன்று வாங்கி வெளியிலேருந்து வச்சோம். அது பாருங்கள், ஒரு அஞ்சு அடி தான் இருக்கும். அஞ்சு அடி அதுக்கு அதுலேயே வந்து தார் போட்டுருச்சு. அது மூணு சீப்பு தான் இருக்குது. ரொம்ப சின்னதாக இருக்குது. மரமும் ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்கள். ரொம்ப வளரவே இல்லை. சீக்கிரத்துலேயே வந்து தாரும் போட்டுருச்சு. இது என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியவே இல்லை. பக்கத்தில் இருக்கிற இடைக்கட்டியும் பாருங்கள், அதே மாதிரி தான் சின்னதாக தான் இருக்குது. ரொம்ப பெருசாக ஒன்றும் வளரல. இது மாதிரி என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சுதுன்னா இதற்கு என்ன வழி இருக்குது சரி பண்ணுறதுக்கு, இது மாதிரி வளர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி எது மாதிரி பிரச்சனைனால இப்படிலாம் வளருது, இல்லை இது மாதிரி வளர்கிறதுக்கு நல்லா உயரமாக வளர்றதுக்கு வேறு எதாவது பண்ணணுமா? ஆனால் இந்த மரங்கள்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. இது அடுத்தடுத்து வளருது எல்லாமே வந்து பாருங்கள், மொந்தந்தார் நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு, தாரும் நல்லா வந்து விடுது. ஆனால் இதில் வந்து நம்ம வாங்கி வச்சது மரக்கன்றில் எதுவும் பிரச்சனையா, இல்லை வேறு ஏதாவது உரங்கள் வச்சா வளருமா? இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப உயரமே இல்லை, அஞ்சடி தான். நின்றுட்டு இருக்கிற உயரத்தில் அஞ்சு அடி இருக்கும், அவ்வளோதான். அஞ்சு அடி, அதுக்கு மேலே ரொம்ப உயரம் வளரல. தாரும் பாருங்கள், ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை, சின்னது. பழங்களும் பாருங்கள், காயும் ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு மூணு சீப்பு தான் இருக்குது. அடுத்தது வளர்றதும் இதே பிரச்சனை தான் வளருது. இந்த மரக்கன்றில் எதுவும் பிரச்சனையா, இல்லை மண் வளத்தில் ஏதாவது வேறு ஏதாவது உரங்கள் வைக்கணுமா, அப்படி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதுன்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இதற்கான தீர்வு ஏதாவது இருந்து தெரிஞ்சுதுன்னா நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். அது பார்க்குறவங்களுக்கும் எனக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இன்னொன்று செவ்வாழை வந்து உள்ளே வச்சுருக்கோம். அதுவும் இப்போ தான் சின்ன கன்னாக இருக்குது, வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல வாழை மரம் மட்டும்தான் வச்சுருக்கோம். நல்ல விதத்தில் வளர்ந்துருக்கு. மொந்தந்தாறு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே சூப்பராக வளருது. ரஸ்தாளி தார் வாங்கி வச்சு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதற்காக தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது தீர்வு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற தீர்வு அநேகருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நிறைய விவசாய மக்கள் வந்து இதை பார்ப்பீங்க. நம்ம விவசாய தோழர்கள் வந்து இதற்கான சொல்யூஷனை சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.